வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, இது நாயுடு இனத்திற்கான திருமணத்திற்குண்டான மிகப்பெரிய தளம், ஆன்லைன் தளம். புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் உங்களை அன்புடன் கோவை மாவட்டத்திலிருந்து வரவேற்கிறது. அன்பு சொந்தங்களே, இது நாயுடு இனத்துடைய இனத்தை முன்னேற்றுவதற்குண்டான, இனத்தை பெருக்குவதற்குண்டான, இனத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு உண்டான, இனத்தில் அதிகமான மழலை செல்வங்கள் பிறக்க வேண்டும், இனம் பெருக வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஐந்து ஆண்டுகளாக எங்களது சேவையை கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலம் மூலமாக இந்தியா முழுவதும் செய்து வருகின்றோம். ஒரு ஜாதகம் ரூபாய் எழுபது, பத்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்ட வரன்களை மட்டும் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் பெற்று நீங்களே நேரடியாக பெண் வீட்டாரிடம்.